ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா புள்ளியியல் பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்றில் ஆறாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஆறாவது கொஷின் பாருங்கள். பின்வரும் தரவுகளின் சராசரியை காணவும். அஞ்சு புள்ளி ஒன்று, நாலு புள்ளி எட்டு, நாலு புள்ளி மூணு, நாலு புள்ளி அஞ்சு, அஞ்சு புள்ளி ஒன்று, நாலு புள்ளி ஏழு, நாலு புள்ளி அஞ்சு, அஞ்சு புள்ளி ரெண்டு, அஞ்சு புள்ளி நாலு, அஞ்சு புள்ளி எட்டு, நாலு புள்ளி மூணு, அஞ்சு புள்ளி ஆறு, அஞ்சு புள்ளி ரெண்டு, அஞ்சு புள்ளி அஞ்சு. அப்போ இதோட சராசரினா இது எல்லாமே கூட்டிகிட்டு இது எவ்வளோ இருக்கோ அவ்வளோ எண்ணிக்கை நம்ம கீழே போட்டு வகுத்திடணும். அப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு சராசரி பாருங்கள். சராசரி is equal to மதிப்புகளின் கூடுதல், மதிப்புகளின் கூடுதல் வகுத்தல் மதிப்புகளின் எண்ணிக்கை, மதிப்புகளின் எண்ணிக்கை. அப்போது மதிப்புகள் என்னென்ன கொடுத்துக்கிறாங்க இது எல்லாமே எடுத்து எழுதணும். அஞ்சு புள்ளி ஒன்று கூட்டல் நாலு புள்ளி எட்டு கூட்டல் நாலு புள்ளி மூணு கூட்டல் நாலு புள்ளி அஞ்சு கூட்டல் அஞ்சு புள்ளி ஒன்று கூட்டல் நாலு புள்ளி ஏழு கூட்டல் நாலு புள்ளி அஞ்சு கூட்டல் அஞ்சு புள்ளி ரெண்டு கூட்டல் அஞ்சு புள்ளி நாலு கூட்டல் அஞ்சு புள்ளி எட்டு கூட்டல் நாலு புள்ளி மூணு கூட்டல் அஞ்சு புள்ளி ஆறு கூட்டல் அஞ்சு புள்ளி ரெண்டு கூட்டல் அஞ்சு புள்ளி அஞ்சு வகுத்தல். இது எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு. அப்போ கீழே பதினாலு. அப்போது இது நீங்கள் மொத்தமாக போட்டு நீங்கள் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு எழுபது புள்ளி பூஜ்ஜியம்னு வரும். இது வகுத்தல் பதினாலு. எழுபதை நீங்கள் பதினாலால் வகுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் அஞ்சுன்னு வரும். அப்படி இல்லைன்னா பாருங்கள், ரெண்டால் வகுத்தீங்கன்னா ஏழு ரெண்டு பதினாலு. இது வகுத்தீங்கன்னா மூணு ரெண்டு ஆறு, மீதி ஒன்றுன்னா ஐ ரெண்டு பத்து, ஒரு ஏழு ஏழு, ஐ ஏழு முப்பத்தஞ்சு. அப்போ அஞ்சு வருதுங்களா? அப்போ அஞ்சு ஆன்சர் இதுக்கு. அப்போது கடைசி என்ன எழுதலாம்? சராசரி is equal to அஞ்சு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஆறாவதுக்கு ஆன்சர்.